அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழக்கம். சில சிவ ஆலயங்களுக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார். இந்த வாரம் அது போன்ற ஒரு நிகழ்வு எதுவும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு தருணத்தில் இந்துஸ்தான் கலர்ஸ் அவர்களுடைய நான்காம் ஆண்டு விழாவிற்கான அழைப்புகளை மாண்புமிகு சகோ சகோதரர்கள் அவர்கள் அழைத்திருந்தார். நான் உணர்கிறேன். எப்பொழுதுமே ஒருவரோடு இருவர் இணையும் பொழுது ஒரு கூடுதல் பலம் என்பார். இப்பொழுது தேர்தல் களம், யாருடன் யார் கூட்டணி என்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு இந்து அமைப்பும் இணைந்து நடத்துகிற இந்த விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு முதல் கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் ஒரு தீய பாதையை தட்டி கேட்கக்கூடிய செயலுக்கும் இருவர் முக்கியமாக தேவைப்படுகிறார். ஒன்று ஆன்மீகம். ஒரு ஆன்மீகம் வந்துவிட்டால் மக்களிடையே ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, இது போன்ற நிகழ்வுகள் வராமல் இருக்கும். மனிதர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்ட நபர்களாக மாறும்.
பத்திரிகை துணை ஆசிரியர்களுக்கும் பத்திரிகை ரிப்போர்ட்டர்ஸ் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். தமிழ்நாடு இந்து திரு கோயில் ஹரிசேவா சங்கத்தினுடைய நிறுவனர் திரு ராகவா கோபி வளர வளர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, என்னுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆசையும் மக்களுடைய ஆசையும் ஆசையும் இங்கு பதிவு செய்து கொள்கிறேன். நான் கொண்டு போய் நாளைக்கு விருப்பம் வருகிறேன். இந்த மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் அவையவர்களுக்கும் என்னுடைய தம்பி ராகவா கோபிக்கும் நன்றி நன்றி. அனைத்து உறுப்பினர்களும் என்னுடைய காலை வணக்கத்தை பதிவு செய்து கொள்கிறேன். அதாவது முக்கடலும் சந்திக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நான் இங்கு வருகை தந்துள்ளேன். திரு ராகவா கோபியை நான் சந்தித்தது ஒரு பதினேழு வருடத்திற்கு முன்னால். ரெண்டு நாள் என்னுடைய பண்ணை வீட்டில் தங்கியிருந்தார். எங்கள் குடும்ப
இந்துஸ்தான் மாத இதழ் பத்திரிகையின் நான்காம் ஆண்டு துவக்க விழா நான்காம் ஆண்டு துவக்க விழாவிற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மற்றும் ஏனைய சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து இது இரண்டாவது முறை இந்த விழாவிற்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒன்றே ஒன்று மட்டும் வேறுபாடு இருக்கிறார்கள். எந்த இடத்திற்கும் தகவல் சேகரிக்க எந்த நேரத்திலும் வருகிறார்கள். பத்திரிகையை நடத்தலாம், இதெல்லாம் வந்து சேவை. அதே நேரத்தில் நம்ம குடும்பத்துக்கு ஆடுறது ஒரு நம்ம குடும்பத்துக்கு ஒரு இது பண்றது ஒரு சேவை தான். இப்போ நான் இருக்கேன், நான் அடிஷனல் டெப்டி கமிஷனராக இருக்கேன், சர்வ ஆஃபீஸராக தான் இருக்கேன். அதே நேரத்தில் என்னோட குழந்தைகளை மூணு பேரையும் எம்பிபிஎஸ் படிக்க வச்சிருக்கேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, வாங்கி கொடுத்துருக்கேன், ஸ்கூல்ல சீட் வாங்கி கொடுத்துருக்கேன். டிஏவில கூட லாஸ்ட் வீக் ரெண்டு சீட் வாங்கி கொடுத்தேன். ரிப்போர்ட்டர்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ என்னோட ஏரியாவில் இருந்துச்சு, ரெண்டு சீட் வாங்கி கொடுத்தேன். லயோலாவில் அதே மாதிரி ஒவ்வொரு காலேஜஸ்லையும் பத்திரிகை துறையும் யார் வந்தாலும் நானே கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருவேன். அதனால பத்திரிகை துறைங்கிறது நம்ம சேவை செய்யற துறை. அது வந்து நமக்கான ஒரு சேவையா வச்சுக்கணும். சொன்ன மாதிரி பிறப்பு ஒரு சம்பவமா இருக்கணும், இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும். வந்து நம்ம யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரியணும். அந்த மாதிரி ஏதாவது நம்ம செயற்கரிய செயல் செய்யணும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, I mean Guinness record holder India. நான்லாம் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு போய் நினைச்சு பார்ப்பேன். எதையா எதையாவது ஒரு நல்லது செய்யணும், ஏதாவது ஒரு பொதுமக்களுக்கு போய் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். நான் எல்லா நண்பர்களுக்கும் கே கேட்கறது என்னன்னா, ஒவ்வொரு துறையிலையும் மனசாட்சியோட செயல்படணும். நான் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கேன். பத்திரிகை நண்பர்கள் மனச மனசாட்சியோட செயல்படணும். வந்து என்ன தர்மம், அதுதான் பத்திரிகை. இப்ப எங்களெல்லாம் காவல்துறை தர்மம்னு சொல்றாங்களா, வருவாய்த்துறை தர்மம்னு சொல்றாங்களா, எதையா தர்மம்னு சொல்றாங்களா? ஆனா என்ன சொல்றாங்க, பத்திரிகை தர்மம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதனால அதுல தர்மம் இருக்கு. எல்லாருமே வந்திருக்கீங்க. அந்த தர்மத்தை எல்லோரும் கடைபிடிக்கணும். உங்க குடும்பத்தோட எல்லோரும் நல்லபடியா வாழணும். என்னோட நம்பர் திரு கோபிகிட்ட வாங்கிக்கிங்க. உங்களுக்கு எந்த நேரத்துல என்ன உதவினாலும் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இந்த உங்க குழந்தைகளை படிக்க வைக்கணுமா, வெளிநாடு வாய்ப்பளித்த நன் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நீ எதற்கு என்று கேட்டேன். அதற்கு இறைவன் சொன்ன பதில், அந்த அனுபவமே நான் தானடா என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் உழைப்பும் அனுபவமும் ஒருவரை உயர்த்தும் என்பதை ஐயா அவர்களின் ஒவ்வொரு வரிகளும் நமக்கு எடுத்துரைத்தது. என்னதான் பத்திரிகை வந்து மக்களுக்கான சேவையாக இருந்தாலும் பத்திரிகையாளரின் குடும்ப நலனை கருத்தில் கொண்டு அவரவர் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இறுதியாக ஐயா சொன்ன வார்த்தை, ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் நான் துணை நிற்பேன் என்று. உங்களினுடைய சேவை எங்களுக்கு தேவை ஐயா. எங்களுடைய சேவையை பாராட்டும் வகையில் நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எங்களை கவர்ந்து இழுத்தது. மிக்க மகிழ்ச்சி ஐயா, வாழ்த்துரை வழங்கியதற்கு.
ஆஹ் நான் வந்து சென்னை மாவட்ட செயலாளர், பத்திரிகையாளர் இயக்கம், தகவல் சட்ட அமைப்பு. கோபி தம்பி திருவிக நகர் தொகுதி அமைப்பாளராக போட்டிருக்கோம் பத்திரிகை இயக்கத்தில். பத்திரிகை இயக்கத்தோட நோக்கம் என்னன்னா, சாமானிய மக்களுக்கு நீதி வேணும், அரசாங்கத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை, நிராகரிக்கப்பட்ட சலுகை எல்லாமே கிடைக்கணும். உட்கார்ந்த இடத்துல வீட்டில் இருந்துட்டு நம்ம உரிமையை நம்ம கேட்கணும். ரோடு சரியில்லை, சாலை சரியில்லை, லைட்டு சரியில்லை, எதுவாக இருந்தாலும் கேட்கணும். கோபி வந்து இந்த தொகுதி எம்எல்ஏ, அதாவது நீங்க ஒரு ஒருத்தரும் எம்எல்ஏ தான். எம்எல்ஏ உருவாக்குறது நம்ம நம்மளோட சர்வெண்ட் அதிகாரிகள், அவங்க ஒழுங்கா வேலை செய்யறாங்களா நம்ம கேட்கணும், நம்ம உரிமை.
ஏற்றமிகு தலைவர் அவர்களே, நான் நடை போட்டு வரும்போதே என்னை எடை போட்டு பார்க்கும் நடுவர் பெருமக்களே, கல்விக் கல்லூரி திறந்து வைக்கும் ஆசிரியர் பேரிடமே, இங்கே அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதலில் பத்திரிகை என்பது நாம் அன்றாட ஆன்மீக நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகள், சமூக சேவைகள், இத்தகைய நிகழ்வுகளுக்கு மட்டும் பத்திரிகை துறை அல்ல. மத்திய மாநில அரசு செயல்கள், அதனுடைய செயல் திட்டங்கள், அதனுடைய விரிவாக்கங்கள், அனைத்து துறைகளை சார்ந்த செயல்பாடுகளையும் அரசு செயல்பாடுகள் கொண்டது போல மீதி துறைகளை நாம் பத்திரிகையின் வாயிலாகத்தான் கொண்டு செல்ல முடியும்.